Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான தை மாதம். இந்த தை மாதம் அப்படின்னே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்முடைய முன்னோர்கள், அதே போல் இப்போ உள்ள நம்மளுடைய பேரண்ட்ஸில் பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளோ தான் கஷ்டம் எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாதப்பா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த தை மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்களை அறுவடை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ நம்மளுடைய விவசாயிகளுக்கும் தை மாதம் ஒரு சிறப்பை மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே போல தான் பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு பொன்னான மாதம் தான் தை மாதம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தை மாதம் நம்மளுடைய ஆங்கில தேதிக்கு, ஆங்கில மாதத்துக்கு எந்த டேட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வியாழக்கிழமை. ஓகேவா, அண்டர்லைன் பண்ணுறேன், வியாழக்கிழமை பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் வியாழக்கிழமை வரையும் நம்மளுடைய த தை மாதம் முழுமையாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு. ஏன்னா ஒரு மாதம் தொடங்கும் கிழமையும் அதே மாதம் முடியும் கிழமைங்கிறது ஒரு அதிசயம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு ஒரு முறை இது வருது அப்படிங்கிறது என்னுடைய செயல்பாடு, ஐ மீன் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு இந்த வருடத்தில் இந்த தமிழ் மாதத்தில் தை மாதத்தில் ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, நட்சத்திரமும், அதாவது வியாழக்கிழமை பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அதே போல் இந்த மாதத்தின் முடிவு நாளான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அப்போ இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கும்போது, பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே நம்ம எப்போவுமே தமிழ் மாதம் அப்படின்னு சொன்னோடனே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த வட்டம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா சூரியன், குரு, புதன் இந்த மூன்று கிரகங்களுடைய மிகப்பெரிய ஆளுமை பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இருக்க போகுது. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் பன்னெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசிக்கான எதிர்கால தை மாத பலனை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிடுவோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய கவலைகள். எங்கே பார்த்தாலும் விருச்சிக ராசி அன்பர்களை வந்து எப்படா பயன்படுத்தலாம், எப்படிலாம் அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் மற்ற நபர்கள் எல்லாமே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மனசளவில் நிறைய என்ன சொல்கிறேன்னா, போங்கடா டே, நீங்கள் எல்லாம் என்ன பண்ணாலும் நாங்கள் தாங்கிக்கிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு எனர்ஜி பவர் உங்களுக்கு இறைவன் கொடுத்த கிஃப்ட்டுங்க. தடுமாற்றமான எண்ணத்திலும் போராட்டமான சூழ்நிலையிலும் உள்ள நம்முடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு உறுதியாக உங்கள் லைஃப்பில் தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே ஒரு விலகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த தை மாதம். கோச்சார கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய சிறப்பை கொடுக்க போகுது. இந்த மாதத்துடைய மிகப்பெரிய சிறப்பு நம்ம சொன்ன விஷயம் ஒரு நல்லா கேட்டிருப்பீங்க, நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்போம். இந்த தை மாதம் ஆரம்பிக்கிறதும் உங்களுடைய ராசியில், முடிவு நாளும், அதாவது பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவு நாளும் உங்களுடைய ராசியில் ஆரம்பிக்கிறதும் குருவுடைய நாளில், அதாவது வியாழக்கிழமையில், முடிக்கிறதும் வியாழக்கிழமையில். அப்போ இது இது என்ன சொல்ல வருது இந்த கிரகம், இந்த கிரகங்கள் என்ன ஒரு இண்டிஷன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்ஃபெக்டாக இந்த மாதத்தை நீங்கள் உங்களுக்காக இயக்கினால் உங்களுடைய மனசில் உள்ள சிந்தனைகள், உங்களோட மனசில் உள்ள ஆசைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் நீங்கள் பர்ஃபெக்டாக பிளான் போட்டு பண்ணிங்கன்னா உறுதியாக சொல்லலாம், நீங்கள் நினச்ச விஷயத்தை முடிச்சிருவீங்க. உங்களை யாரும் சுயநலமாக பயன்படுத்தாமல் உங்களுடைய முழு சிந்தனையும் உங்களுக்காக பயன்படக்கூடிய ஆற்றல் கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்குது. ஸோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். அதான் மிகப்பெரிய முக்கியம். குழப்பங்கள் எல்லாமே விலக போகுது.
ஃபஸ்ட்டு விஷயம், குழப்பங்கள் இல்லாத மாதம் அப்படின்னா இந்த தை மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். மன அழுத்தம் குறையக்கூடிய மாதமும் இந்த மாதம் தான். நிறையா டிப்ரெஷன், நிறைய பிரச்சனைகள், இதெல்லாம் அப்படியே கடந்து வரப்போகிறீங்க, அதை விட்டு விலகி வரப்போகிறீங்க. அந்தளவுக்கு நிறைய நன்மைகள் உண்டு. புதுசாக ஏதாவது வீடு கட்டணும் முயற்சி எடுக்கிறீங்க, அதாவது வீடு வாங்கணும் முயற்சி எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கட்டாயமாக உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இடம் வாங்கக்கூடிய அமைப்புலாம் கிரகங்கள் கொடுக்க ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு தீர்மானமான முடிவு எடுக்கணும். நான் வந்து குழம்ப மாட்டேன், என்னுடைய இந்த மாதத்தில் நான் நினைக்கிற விஷயங்களை என்னென்ன விஷயம்லாம் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு எழுதி வச்சுக்கோங்க. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும்னு ஆசைப்படும் போது உங்கள் டைரியிலையோ அல்லது உங்களுடைய ஃபோன்லேயோ நீங்கள் நோட் பண்ணி வச்சு செய்யுங்களேன், சிறப்பாக செஞ்சிருவீங்க. அப்படியே பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. அதில் லாபமும் அடையும். அது உண்மை. நீங்கள் அசால்ட்டாக செஞ்சிருவோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் தான் உங்களுக்காக செய்ய நினைக்கிறத விட்டுட்டு வேறு யாருக்காக செஞ்சுக்கிறீங்க. ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக யோசிங்க, பக்கா பிளான் போடுங்க. காலையில் எழுந்திரிச்சிட்டு இல்லை முதல் நாள் நைட்டே எழுதிருங்க, நான் காலையில் இவங்களை பார்க்க போகணும், இந்த இடத்துக்கு போகணும், இத்தனை மணிக்கு இங்கே போகணும் இங்கே போகணும் அப்படின்னு ஒரு ஒரு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் நோட் பண்ணி செய்ய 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 உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். அதுபோல் இடமுட்டு இடம் மாறணும்னு இப்போ நினைக்கிற விருச்சிகராசி என்பவர்களுக்கு இடமுட்டு இடம் மாறக்கூடிய பாக்கியம் உண்டு. அப்படியே நகர்ந்துக்கிட்டே போவீங்க. உங்கள் லைஃப் எந்த விஷயத்தை நோக்கி பயணிக்க நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நோக்கி பயணிப்பீங்க. பூட்டி வச்ச கதவு உங்களுடைய என்ன சொல்கிறேன்னா லட்சிய கனவுன்னு சொல்லுவோம். அந்த லட்சிய கனவு எல்லாமே அடைச்சி வச்சுட்டாங்க. இதை முடிச்சிடணும் அதை முடிச்சிடணும்னு சொல்லி நீங்கள் பிளான் போட்ட எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, சுற்றி டோரை போட்டு அப்படியே லாக் பண்ணி உன் ஆசை பொருள்லாம் இதுக்குள்ளேயே உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோ, நீ வெளியே சொல்லக்கூடாது, நீ சொன்னாலும் நான் செயல்படுத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? இதை உடைச்சி தகர்த்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. மனசில் உள்ள அத்தனை விதமான ஆசைகள், அவ் அத்தனை விதமான எதிர்பார்ப்புகளும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்படைய போது, புரிந்து கொள்ளாத கணவனாக இருந்தாலும் சரி, புரிந்து கொள்ளாத மனைவியாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதத்தை புரிஞ்சுக்கிடுவாங்க.
பொதுவாகவே விருச்சிகராசி என்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக உணர்ச்சிப்படுறீங்க, மனசுக்குள்ளே டிப்ரெஷன் ஆகிறீங்க, மற்றவங்க பிரச்சனையை உங்கள் பிரச்சனையாக தூக்கி வச்சுக்கிறீங்க. அதை போட்டு நீங்கள் என்னென்னா, இப்போ ஒருத்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க, உங்கள்கிட்ட மனசு விட்டு சொல்லிடுவாங்க, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அது இதுன்னு சொல்லி உங்கள்கிட்ட உட்காந்து சொல்லிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவங்க பிரச்சனையை பற்றி யோசிச்சுட்டே இருப்பீங்க. சார் அந்த அக்காவுக்கு இப்படி பிரச்சனை சொன்னாங்களே, அந்த அண்ணனுக்கு இந்த பிரச்சனை சொன்னாங்களேன்னு நீங்கள் அவங்கள பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்க அதை கடந்து போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் யோசித்து யோசித்து உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பொன்னான ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷமான உங்களுடைய வேலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்கள பற்றி சிந்திப்பீங்க. அவங்க நீங்கள் சிந்தித்து அவங்களுக்கு ஐடியா கொடுப்பீங்க. அவங்க அந்த ஐடியா வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு உங்களை மிஸ்யூஸ் தான் பண்ணுவாங்க. இதான் கடந்த காலம் நிறைய நடந்திருக்கு. ஸோ இந்த மாதம் நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வாங்க. சிறப்படையக்கூடிய அற்புதமான மாதம். அதுவும் நம்மளுடைய விருச்சிகராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய லைஃப் பார்ட்னர் மேலே அளவு கடந்த அன்பு வைப்பீங்க. இந்த ரியாலிட்டி அன்பு, அந்த அன்பை வச்சுட்டு தான் நீங்கள் படுற பாடு பெரும்பாடு. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் ஓவராக ஓவரானா ஏய் நான் இதை எதிர்பார்க்கப்பா புரிஞ்சுக்கோப்பா அப்படின்னு நீங்கள் அன் வெளிப்படையாக கேட்கும்போது அதை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தொல்லைன்னு சொல்லுவாங்க, உங்களை தொல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரியாலிட்டியாகவே நீங்கள் வைக்கிற அன்பு அளவுக்கு வேறு யாரும் வைக்கலைங்கிறத புரிஞ்சுக்கொள்ளாத நபர்கள் மட்டும்தான் உங்களை தொல்லைன்னு சொல்லுவாங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. என்னடா நம்மளை தொல்லைன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம உண்மையிலேயே தொல்லை பண்ணுறோமோங்கிற மென்டாலிட்டிக்குள்ளே நீங்கள் போகவே வேணாம். நீங்கள் ரியல் அன்பு காட்டுறவங்க, நடிக்க தெரியாத நபர்களில் நீங்கள் இரண்டாவது நபர்களாக வரீங்க. ஓகேவா? ஸோ அப்போ அந்த ரியாலிட்டிக்கு ஏற்ற நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே போல் நீங்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா, உங்களை விட வயது குறைந்த நபர்களிடம் விவாதங்கள் பண்ணாமல் தவிர்ப்பது நல்லது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் வைஸாக வந்து கொஞ்சம் வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. வயிறு வலி, இருதயம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன அழுத்தம் வருது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது சின்ன அழுத்தம் வருதுன்னா தயவுசெய்து பக்கத்தில் இருக்க நல்ல மருத்துவரை பார்த்து அதுக்கான ஆலோசனை கேட்டுக்கிட்டீங்க ரொம்ப நல்லது. நீங்களாக தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி வாக்கு கொடுக்காம கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். இந்த தை மாதத்தில் நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்கள் என்ன தானம் பண்ணலான்னா அன்னதானம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் நீங்கள் தயிர் சாதம் வந்து கோயிலுக்கு வர்றவங்களுக்கு அல்லது கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு தயிர் சாதம் வந்து கொடுக்கும்பொழுது உங்களுடைய பிரச்சனை எல்லாமே முற்றுப்புள்ளி வைத்து எல்லா விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் அற்புதமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக இந்த தை மாதம் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.